السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று மூன்றாவது தர்பியாவிலே இருக்கின்றோம். கடந்த இரண்டு தர்பியாக்களிலும் இரண்டு துவாக்களை பார்த்தோம். முதலாவது தர்பியாவிலே நாம் பார்த்த துவா, வலி ஏற்படுகின்ற பொழுது அந்த வலி உள்ள இடத்தில் கையை வைத்து ஓத வேண்டிய துவா. பிஸ்மில்லா என்று மூன்று முறை கூறிய பின் அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்கின்ற அந்த துவாவை 7 முறை ஓத வேண்டும். இரண்டாவது துவா நாங்கள் பார்த்தோம். ஒரு உச்சகட்ட துன்பத்தின் போது அல்லது நோயின் போது ஒருவர் ஓத வேண்டிய துவா, அல்லாஹும்ம ஹீனி மா கேனத்தில் ஹயாத்து கைரன் லி வ தவஃபனி இதா கேனத்தில் வஃபாத்து கைரன் லி என்கின்ற அந்த துவா. இன்று மூன்றாவது துவா, நாங்கள் நோயாளியை விசாரிக்க செல்கின்ற பொழுது அல்லது நோயாளி எங்களிடத்திலே வருகின்ற பொழுது நாங்கள் ஓத வேண்டிய துவா. புகாரியிலே 5675வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் كان إذا أتى مريضا أو أتي به قال أذهب البأس رب الناس اشفي وأنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما என்கின்ற இந்த துவா. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை சந்திக்க சென்றால் அல்லது அவர்களிடம் நோயாளி கொண்டு வரப்பட்டால் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மிகவும் அழகான துவா, மிகவும் அர்த்தமுள்ள ஒரு துவா. அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ், அத்ஹிபில் பஅஸ், நோயை போக்கி விடுவாயாக, ரப்பன் நாஸ் மக்களின் இரட்சகனே, அதாவது மக்களின் இரட்சகனே, இவருடைய நோயை அல்லது கஷ்டத்தை போக்கிவிடுவாயாக, இஷ்ஃபி இவரை குணப்படுத்துவாயாக, வ அந்த ஷாஃபி நீதான் குணப்படுத்துபவன், அல்லாஹுவை தவிர குணப்படுத்துபவன் யாரும் இல்லை, வ அன்த ஷாஃபி, நீதான் குணப்படுத்துபவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக், நிவாரணம் கிடையாது. இல்லா ஷிஃபாவுக், உன்னுடைய நிவாரணத்தை தவிர, உன்னுடைய குணப்படுத்தலை தவிர வேறு குணப்படுத்தல் கிடையாது. ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா, அதாவது நீ குணப்படுத்துகின்ற அந்த குணப்படுத்தல் எந்த நோயையும் விட்டு வைக்கக்கூடாது, எந்த நோயையும் விட்டு வைக்காமல் அந்த நோயை குணப்படுத்தி விடுவாயாக என்று நாங்கள் நோயாளியை சந்திக்கின்ற பொழுதோ அல்லது நோயாளி எங்களிடம் வருகின்ற பொழுதோ அல்லது எங்களிடம் கொண்டு வரப்படுகின்ற பொழுதோ நாங்கள் ஓத வேண்டிய துவாவாக இந்த துவா இருக்கின்றது. மிகவும் அழகான துவா. அல்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா என்கின்ற இந்த துவா. அதனுடைய அர்த்தத்தை நாங்கள் மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ், மக்களின் இரட்சகனே, மக்களை படைத்து பரிபாலிக்கின்ற இரட்சகனே, அத்ஹிபில் பஅஸ, அவருடைய நோயை போக்கிவிடு அல்லது கஷ்டத்தை போக்கிவிடு. இஷ்ஃபி, யா அல்லாஹ் குணப்படுத்து, வ அன்த ஷாஃபி, நீதான் குணப்படுத்துபவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக், உன்னுடைய குணப்படுத்தலை தவிர வேறு குணப்படுத்தல் கிடையாது. ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா, நீ குணப்படுத்துகின்ற அந்த குணம் எந்த நோயையும் விட்டு வைக்காமல் அந்த நோயை குணப்படுத்துவாயாக என்று வரக்கூடிய இந்த அழகான துவா. அதாவது நாங்கள் ஒரு நோய்க்காக பிரார்த்திப்போம், அவருக்கு வேறு ஏதும் நோய்கள் இருக்கின்ற பொழுது வேறு நோய்களும் இந்த துவாவின் மூலம் குணப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த துவா அமையப்பெற்றிருக்கின்றது. அதுதான் இறுதியிலே ஷிஃபான் லா யுகாதிரு சக்கமா, எந்த நோயும் இல்லாத அளவுக்கு இவரை குணப்படுத்துவாயாக என்று வரக்கூடிய இந்த துவா. ஆகவே நாங்கள் நோயாளிகளை சந்திக்க சென்றால், நாங்கள் அடிக்கடி செல்கின்றோம் நோயாளிகளை சந்திப்பதற்காக, அந்த நேரத்திலே இந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு துவா இருக்கின்றது, லா பாச தஹூருன் இன்ஷா அல்லாஹ், மிகவும் இலகுவான துவா, நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதே போன்று இந்த துவா மிகவும் அர்த்தமுள்ள அழகான துவா, இதையும் நாங்கள் நோயாளிகளுக்கு ஓதிக்கொள்ள வேண்டும். பஅஸ என்று சொல்ல முடியாதவர்கள் பாச என்றும் சொல்லிக்கொள்ள முடியும். மற்றவைகளை சரியான முறையில் உச்சரிப்பதன் மூலம் அந்த சரியான அர்த்தத்தை நாங்கள் கேட்டு துவா செய்வது போல் ஆகும். ஆகவே இந்த துவாவை எல்லோரும் மனநமிட்டு இன்ஷா அல்லாஹ் அதனை அமுல்படுத்துவோமாக நம்முடைய வாழ்க்கையில் என்று கேட்டுக்கொண்டவனாக முடித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.